அந்த தீபம் இருக்கோ அதை பொறுத்தும் பலன்கள் இருக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே விளக்கு வைக்க கூடாது எமனோட திசை அப்படிங்கிறதுனால மரண பயம் உண்டாகும் துன்பங்கள் வந்து சேரும் பாவம் வந்து சேரும் கடன் உண்டாகும் அதனால தெற்கு பக்கம் மட்டும் விளக்கு வைக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் மற்றபடி பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்கு வடக்கு திசைகள்ல நம்ம தாராளமாக விளக்கு ஏற்ற முடியும் கிழக்கு திசையில வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும்னா இந்திரன போல வாழ்வு உண்டாகும் எல்லாத்துக்கும் நீங்கும் குடும்பம் பீடைகள் நீங்கும் மேற்கு பக்கம் தீபம் நீங்கும் சனி தோஷம் தோஷம் முதலான அனைத்து வகை தோஷங்களும் நீங்கும் சகோதரர்களிடையே ஒற்றுமை உண்டாகும் பங்காளி பகை நீங்கும் ஒரு சிலவங்க வந்து மேற்கு பக்கம் தீபம் வைக்க மாட்டாங்க அது வந்து ஒரு ஒருவேளை அவங்களோட ராசி நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது மேற்கு பக்கம் தீபம் ஏற்றது நல்லதில்லைன்னு சொல்லுவாங்களா இருக்கும் ஆனா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பக்கத்துல தீபம் வைக்கலாம் தான் அப்புறம் வடக்கு திசையில வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில நம்ம தீபம்